ஏற்கனவே திருமணமான நபரா, கணவன் மனைவி ஒன்றா வாழ்ந்துட்டு இருக்கீங்களா? உடனடியாக இது சுரந்தாவே நீங்கள் எந்த வைத்தியம் போங்க, எந்த யோகா பண்ணுங்க, குணமாகாது. ஏன்னா இது எல்லா உறுப்பையும் பாதிக்கும். பிடாரித்தனம், பஜாரித்தனம், கோபம், வருத்தம், செல்களெல்லாம் டென்ஷனாக இருக்கும், தூக்கம் வராது, தூக்கம் இருக்காது, நிம்மதி இருக்காது. அப்போ என்ன ஆகுன்னா அவங்க என்னென்ன நன்மைகள் வரணும்னு பட்டியல் பார்க்க போகிறோம். வாங்க அந்த பட்டியலை நாம் இப்போ பார்க்கலாம். ஒரு 18 வயசுக்கு மேல் இருக்கிற எல்லாரும் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு அருமையான தேவையான ஒரு வகுப்பு. வாழ்க வையகம். நண்பர்களே, தாந்திரீக தாம்பத்தியம் 5 நாள் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பு. நீங்கள் உடனடியாக இப்போ கல்யாணம் பண்ணிக்க போகிறீங்களா? கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னால் மாப்பிள்ளையும் மணப்பெண்ணும் 5 நாள் தாந்திரீக தாம்பத்திய வகுப்பில் கலந்துக்கிட்டு திருமணம் செய்யுங்க, நல்லா இருப்பீங்க. ஏற்கனவே திருமணமான நபரா, கணவன் மனைவி ஒன்றா வாழ்ந்துட்டு இருக்கீங்களா? உடனடியாக தாந்திரீக தாம்பத்தியம் 5 நாள் ஆன்லைன் வகுப்பில் கலந்துக்குங்க, உங்கள் தாம்பத்தியம் சிறப்பாக இருக்கும். உடலுறவு சம்பந்தமாக பிரச்சனைகள் இருக்கா? கணவனுக்கும் மனைவிக்கும் உள்ள தாம்பத்தியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கா? அருமையான தீர்வு. 5 நாள் தாந்திரீக தாம்பத்தியம் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள், உங்கள் பிரச்சனையெல்லாம் தீர்ந்துடும். குழந்தையின்மை பிரச்சனை இருக்கா? நான் நடத்தும் தாந்திரீக தாம்பத்தியம் 5 நாள் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பில் கலந்துக்கங்க, உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆண்மை குறைவு பிரச்சனை இருக்குதா? 5 நாள் தாந்திரீக தாம்பத்தியம் விருப்பத்தொகை வகுப்பில் ஆன்லைனில் கலந்துக்கங்க, உங்களுக்கு ஆண்மை குறைவு சரியாயிரும். மாதவிடாய் சம்பந்தப்பட்ட, கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட, பெண்கள் சம்பந்தப்பட்ட எந்த வியாதி இருந்தாலும் 5 நாள் தாந்திரிக தாம்பத்தியம் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பில் கலந்துக்குங்க. பெண்கள் சம்பந்தப்பட்ட, கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட, மென்சஸ் சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனையும் சரியாயிரும். தந்திரா சம்பந்தமாக தெரிஞ்சுக்கணும்னு ஆசை இருக்கா? 5 நாள் தாந்திரிக தாம்பத்தியம் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பில் கலந்துக்கங்க. தந்திரா சம்பந்தப்பட்ட புத்தகம் வாங்குவதற்கு உங்கள்கிட்ட பணம் இல்லையா? விருப்பத்தொகை வகுப்பு 5 நாள் வகுப்பு தாந்திரிக தாம்பத்தியம் கலந்து கொள்ளுங்கள். தாந்திரிக தாம்பத்தியம் சம்பந்தமாக தந்திரா சம்பந்தமான பென்ட்ரைவ் வாங்குறதுக்கு உங்ககிட்ட பணம் இல்லையா? பரவாயில்ல, 5 நாள் ஆன்லைன் வகுப்பு விருப்பத்தொகை வகுப்பு தந்திரா இந்த வகுப்பில் கலந்துக்கங்க. தந்திரா சம்பந்தப்பட்ட ஆன்லைன் வகுப்பில் கலந்துக்கிறதுக்கு உங்களுக்கு பணம் இல்லையா? பரவாயில்லைங்க, விருப்பத்தொகை வகுப்பு தந்திரா வகுப்பு 5 நாள் வகுப்பு கலந்து கொள்ளுங்கள்.
தந்திரா சம்பந்தப்பட்ட கோர்ஸ் நேரடியாக கலந்துக்கிறதுக்கு உங்ககிட்ட போக்குவரத்துக்கு லீவு, பணம் இல்லையா? பரவாயில்லைங்க. தாந்திரீக தாம்பத்தியம் 5 நாள் வகுப்பு விருப்பத்தொகை வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள். அதாவதுங்க, நான் தாந்திரிக தாம்பத்தியம் அப்படிங்கிற பேரில், தந்திரா அப்படிங்கிற பேரில் 24 நாள் வகுப்பு நடத்தியிருக்கிறேங்க ஆன்லைனில். ஒவ்வொரு நாளும் 2 மணி நேரம். யோசிச்சு பாருங்க, 48 மணி நேரம். இந்த 48 மணி நேரத்தில் உலகில் இருக்கிற எல்லா விஷயங்களையும் தாம்பத்தியம் சம்பந்தமாக, தந்திரா சம்பந்தமாக, காமசூத்ரா சம்பந்தமாக அனைத்து விஷயத்தையும் கிளியராக புரிகிற மாதிரி வகுப்பெடுத்திருக்கிறேங்க. 48 மணி நேரம், 24 நாட்கள். ஆனால் பலருக்கு நேரம் இல்லை, அந்த அவ்வளோ நேரம் பார்க்கறதுக்கு நேரம் இல்லை அப்படிங்கிறவங்க முதல்ல பேசிக்காக 5 நாள் தாந்திரீக தாம்பத்தியம் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்புல முதல்ல கலந்துக்கங்க. இந்த 5 நாள் கலந்தாவே அந்த 24 நாள் வகுப்புல இருக்கிற மிக மிக முக்கியமான விஷயம்லாம் சொல்லி கொடுத்துருவாங்க. முதல்ல இந்த வகுப்புல கலந்துக்கிட்டு நீங்க பயன்பெறுங்கள். அதுக்கப்புறமா அந்த வகுப்புல கலங்குறது சம்பந்தமா நீங்க அப்புறம் யோசிச்சுக்கலாம். எனவே நண்பர்களே, தாந்திரீக தாம்பத்தியம் 5 நாள் வகுப்பு விருப்பத்தொகை வகுப்பு கலந்து கொள்ளுங்கள், தந்திரா தெரிந்து கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம். புரிஞ்சுக்குங்க, தாம்பத்தியம் ஆரம்பிச்சு பாதியில விடப்பட்ட ஒரு நபரின் மூளைக்குள் கார்டிசோல் சுரக்கும். கார்டிசோல் அடிச்சு பாருங்க கூகுள்ல, ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் இருக்கும். டோபாமின் அடிச்சு பாருங்க, ஹாப்பி ஹார்மோன் இருக்கும். அப்ப இந்த பின் அதை சொல்லாம மன உளைச்சல் ஒரு பக்கம், உடம்புல இருக்கிற எல்லா செல்லும் இறுகும், உறுப்புகளுக்கு நோய் வரும். உறுப்புகள்னா பிறப்புறுப்பு இல்லை, மொத்தம் செல்களெல்லாம் டென்ஷனாக இருக்கும், தூக்கம் வராது, தூக்கம் இருக்காது, நிம்மதி இருக்காது. அப்போ என்ன ஆகுன்னா அவங்க அன்சாட்டிஸ்ஃபைடு. இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, உச்சகட்டம் அடையலைன்னா என்னென்னமெல்லாம் பக்க விளைவு வரும், உச்சகட்டத்தை அடைஞ்சிட்டா என்னென்ன நன்மைகள் வரணும்னு பட்டியல் பார்க்க போறோம். வாங்க அந்த பட்டியலை நாம இப்ப பார்க்கலாம். நண்பர்களே, உச்சகட்டம் அடைவதால் ஏற்படும் நன்மைகளையும் உச்சகட்டம் அடையாமல் பாதியில் நிறுத்தப்படும் தாம்பத்தியத்தால் ஏற்படும் தீமைகளை பத்தி பார்க்க போறோங்க. மறுபடியும் சொல்றேன், உச்சகட்டம்னா என்னங்கிறதும் உச்சகட்டத்துடைய அருமை தெரிஞ்சா மட்டுமே தந்திரா உங்களுக்கு புரியும். உச்சகட்டம்னா என்னன்னு தெரியாம அதுல நன்மைக்கு தீமை தெரியலன்னா தந்திரா கத்துக்கிட்டு பிரயோஜனம் இல்லை. பிரைமரி ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் இதுலயே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் எந்த நோய் குணமாகாது. எல்லா நோய்களுக்கும் காரணம் மூளைக்குள்ள கார்டிசோல் சுரப்பது தான். இது சுரந்தாவே நீங்க எந்த வைத்தியம் போங்க, எந்த யோகா பண்ணுங்க, குணமாகாது. ஏன்னா இது எல்லா உறுப்பையும் பாதிக்கும்.
அடுத்தது ஓவராக சாப்பிடுவாங்க. எதுக்கு சாப்பிட்றாங்கன்னே தெரியாது. தணிக்கப்படாத பாலின்பம், அதோட பக்க விளைவுகள். ஓவராக பேசிக்கிட்டே இருப்பாங்க, ஓவராக ட்ராவல் பண்ணுவாங்க, சுற்றிக்கிட்டே இருப்பாங்க, ஓவராக வேலை செய்வாங்க. எதுக்குன்னா இதெல்லாம் அதுலேருந்து வெளியே வரக்காக. நிறைய ஷாப்பிங் பண்ணி பணத்தை காலி பண்ணுவாங்க. இதெல்லாம் பக்க விளைவுகள். உங்கள் பைசா மிச்சமாகணும்னா உச்சக்கட்டத்துக்கு அழைச்சிட்டு போயிருங்க. பர்ச்சேஸ் பண்ண மாட்டாங்க, ஓவராக பேச மாட்டாங்க, ஓவராக சாப்பிட மாட்டாங்க. தோல்வி, இதெல்லாம் வந்து அந்த உச்சகட்டம் அடையாத ஒரு ஆண் பெண்ணுக்கு ஏற்படுற உணர்வுகள். தோல்வி, கவலை, பணப்பற்றாக்குறை, துரித ஸ்கலிதம், பிடாரித்தனம், பஜாரித்தனம், கோபம், வருத்தம், கட்ட கட்ட கனவு வர தூக்கம், ஊக்கமின்மை, போராட்டம், மன அழுத்தம், தயக்கம், அச்சம், சமுதாய பயம், எதிர்மறை எண்ணங்கள், நெகட்டிவ் தாட்ஸ், தூக்கமின்மை, இன்சோமியா, துக்கம், சிடுசிடு தன்மை, முன்கோபம், மாதவிடாய் பிரச்சனைகள், உடலில் பல்வேறு நோய்கள், மன உளைச்சல், வெறி, மன நோய்கள், ஹிஸ்டீரியான்னு உலகத்தில் இருக்கிற எல்லா கெட்ட விஷயத்தையும் நம்ம ஒரு பட்டியல் எடுத்தோம்னா அது பாலின்பம் ஆற்றாமையால் ஏற்படும் நோய்களே.
இந்த வகுப்பு ஆகஸ்ட் 11ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது.
இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டர் அப்படிங்கிற இடத்துல சர்ச் பட்டனில் போய் தந்திரா அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா இந்த 5 நாள் வகுப்புடைய டீட்டெயில்ஸ் இருக்கும். நீங்கள் அதில் போய் விருப்பத்தொகை செலுத்தி, விருப்பத்தொகை அப்படின்னு என்னென்னா குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது, உங்கள் விருப்பத்துக்கு டொனேஷன் மாதிரி எவ்வளோ வேணால் கொடுக்கலாம். இப்படி விருப்பத்தொகை செலுத்தி நீங்கள் பதிவு செஞ்சீங்கன்னா அந்த லிங்க் உங்களுக்கு வரும். நண்பர்களே, தாந்திரீக தாம்பத்தியம் 5 நாள் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள். தந்திராவை புரிந்து கொள்ளுங்கள். தந்திரா என்பது ஒரு 18 வயசுக்கு மேல் இருக்கிற எல்லாரும் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு அருமையான தேவையான ஒரு வகுப்பு. கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.